Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. லூக்கா 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். லூக்கா 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நூற்றுக்கு அதிபதி வந்து தன்னைத்தானே தாழ்த்தி தன்னுடைய வேலைக்காரனுக்காக ஒரு வார்த்தை சொல்லுமாறு கெஞ்சுகிறான், வேண்டுகிறான், விண்ணப்பிக்கிறான். இந்த நிகழ்வு நாம் அனைவரும் அறிந்த நிகழ்வாக இருந்தாலும், அந்த நூற்றுக்கு அதிபதி குறித்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு இருந்த மூப்பர்கள் அவன் பெருமையையும் நீர் அவனுக்கு உதவி செய்ய அவன் பாத்திரன் என்றும் பரிந்துரை செய்ததாலும், நூற்றுக்கு அதிபதி இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் நீர் என் வீட்டிற்கு வரவும் நான் உம்மிடத்திலே வரவும் உம்மிடத்திலே பேசவும் கேட்கவும் நான் பாத்திரன் அல்ல என்று தன்னைத்தானே தாழ்த்துகிறான். இதை கேட்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனம் இறங்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். இன்று நாமும் பிறரிடம் தயவு கிடைக்க நன்மை கிடைக்க ப்ளீஸ் தயவு செய்து ஒரு வார்த்தை சொல்லுங்கள் என்று கெஞ்சுகிறோம். யோசேப்பின் சகோதரர்களும் யூதாவும் யோசேப்பை அறியாது யோசேப்புக்கு முன் நின்று பணிந்து குனிந்து ஒரு வார்த்தை சொல்கிறேன் கேட்பீராக என்று தங்கள் தகப்பனின் வருத்தத்தை பற்றி சொன்னபோது அதை கேட்ட யோசேப்பு தன்னை அடக்கிக் கொள்ளாமல் அழுது புலம்பி, நான் தான் அந்த யோசேப்பு என்று ஒரு வார்த்தை சொன்னதின் நிமித்தம் கர்த்தர் யாக்கோபுக்கு ஏற்கனவே கொடுத்த வார்த்தை நிறைவேறியது. அதாவது கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. தாவீது கர்த்தரிடத்தில் நான் சத்துருக்களை பின்தொடர்ந்து போகலாமா என்று ஒரு வார்த்தை கேட்டான். கர்த்தர் நீ போ என்றார். அவன் சத்துருக்களை விரட்டி சென்று தான் இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பி கொண்டது மட்டுமல்லாமல் அவர்களை கொள்ளையிட்டு சகலத்தையும் திருப்பி கொண்டான். அதேபோல் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பயப்படாதே, எழுந்திரு, படுக்கையை எடுத்துக்கொண்டு நட, இறையாதே, அமைதலாய் இரு என்ற ஒரு வார்த்தைகள் பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் காண செய்தது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, மனிதர்களுடைய ஒரு வார்த்தையினால் நமக்கு நன்மை, தயவு, இரக்கம் கிடைக்கும் என்று நம்பி ஏமாந்து இருக்கும் நாம் கர்த்தரிடத்தில் ஒரு வார்த்தை கேட்டோம் என்றால், நூற்றுக்கு அதிபதி இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் ஒரு வார்த்தை சொல்லும் என்று கேட்ட விசுவாசம் நமக்கு இருக்கிறதா? நூற்றுக்கு அதிபதியே தன்னுடைய வேலைக்காரன் சுகமடைய வேண்டும் என்று அவரை குறித்து அறிந்து அவரிடம் சென்றான். நாமோ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரையே தெய்வமாக தொழுது கொண்டு அவருடைய ஜனங்கள், அவருடைய பிள்ளை என்று சொல்லிக் கொள்கிற நாம் கர்த்தரிடத்தில் ஒரு வார்த்தை கேட்கிறோமா? கர்த்தருடைய ஒரு வார்த்தை எவ்வளவு மகத்துவமானது, அது எவ்வளவு பெரிய காரியங்களை செய்யும், அது நமக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் தரும். எனவே அனுதினமும் ஆண்டவரிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லும், கர்த்தாவே, நான் இந்த இடத்திற்கு போகட்டுமா வேண்டாமா, நான் இந்த காரியத்தை செய்யலாமா வேண்டாமா, இந்த காரியம் உமக்கு பிடிக்குமா பிடிக்காதா, தயவு செய்து ஒரு வார்த்தை சொல்லும், அதற்கு நான் பாத்திரன் அல்ல, ஆனாலும் நான் உம்முடைய பிள்ளை, உம்முடைய ஜனம், உம்மையே தெய்வமாக கொண்டவன், எனவே என் மேல் மனம் இறங்கும் கர்த்தாவே என்று நாம் அனுதினமும் ஜெபிக்கும் போது அவர் நமக்கு சொல்லும் ஒரு வார்த்தை அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து நம்மை ஆசீர்வதிக்கும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையின் ஆசீர்வாதத்தையும் வெற்றியையும் சுகத்தையும் பலத்தையும் அறிந்து கொண்ட நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு வானமும் பூமியும் அதில் உள்ளவைகள் யாவும் மட்டுமல்ல அந்தகாரத்தின் கிரியைகளும் கட்டுப்படும் என்று விசுவாசிக்கிற நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த காரியங்களை செய்தாலும் எப்பொழுதும் உம்மிடத்தில் வார்த்தையை பதிலை கேட்டு செய்யக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.